கருவறையின் பாதுகாப்பு, கொல்லப்படா பெண் சிசுக்கள், தாய்ப்பால் கொடுக்கும் தாய், நண்பனாக வழிநடத்தும் தந்தை, முதியோர் இல்லங்களை ஒழிக்கும் பிள்ளைகள், சாதி சண்டை இல்லாத சமுதாயம், நன்கொடை வசூலிக்காத கல்வி நிறுவனங்கள், பொறுப்புடன் படிக்கும் மாணவர்கள், போதைக்கு அடிமையாகா இளம் தலைமுறையினர், பிற நாட்டவரும் கைதொழும் பண்பாடு, வரதட்சணையில்லா திருமணங்கள், ஊழலில்லா அரசியல், நடுநிலைமையுடன் நீதிமன்றங்கள், இராணுவமில்லா எல்லைகள், நோய் நொடியில்லா மக்கள், விபத்துக்கள் இல்லா யாத்திரைகள், தேசியமயமாக்கப்பட்ட நதிகள், கண்ணியம் மிக்க காவல்துறை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இல்லா தேசம், ஏற்றத்தாழ்வு இல்லா பொதுமை கொள்கை, மனிதநேயம் கொண்ட தலைவர்கள், அன்பை மந்திரமாக கொண்ட ஆன்மீகம், இயற்கையை அழிக்காத மக்கள், சீறாத அலைகள், சுருட்டாத காற்று, நடுங்காத பூமி, இறைவனும் இருக்க விரும்பும் இந்தியா.